அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சொத்தின் உரிமையாளரின் ஒப்புதல் இல்லாமல் மின்சார வாரியத்தால் அமைக்கப்பட்ட மின்மாற்றிகள் மற்றும் மின் கம்பங்களை மாற்றுவதற்கான வழிகள் என்ன, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும். அதாவது சொத்து உரிமையாளரின் ஒப்புதல் இல்லாமல் மின்சார வாரியத்தால் அமைக்கப்பட்ட மின் கம்பிகள் மற்றும் மின்சார மின் மாற்றிகளை மாற்றுவதற்கான வழிகள் என்ன, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அதை குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா சில டைமில் நிலத்தின் உரிமையாளரின் ஒப்புதல் இல்லாமல் இந்த மின்சார வாரியம் என்ன பண்ணுவாங்கன்னா, மின் மாற்றிகள் இல்லைன்னா மின் கம்பங்களை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுவாங்க, எரிக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ மின் மாற்றிகள் இல்லைன்னா மின்சார கம்பிகள் மீன்ஸ் எலக்ட்ரிக் போல் இல்லைன்னா எலக்ட்ரிக் டிரான்ஸ்ஃபார்மர்ஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுவாங்க. யாருடைய பெர்மிஷன் இல்லாமல்னா இந்த லேண்ட் ஓனருடைய பெர்மிஷன் இல்லாமல், அதாவது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் அந்த ப்ராப்பர்ட்டியில் என்ன பண்ணிடுவாங்கன்னா இதை போய் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் லேண்ட் ஓனருக்கு வந்து ரொம்ப கஷ்டம் ஏற்படுகிறது. ஸோ அந்த ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியோடைய ஓனர் என்ன பண்ணணும்னா, அவருக்கு வந்து அதை மாற்றுவதற்கான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவர் செய்ய வேண்டிய வேலை கன்சர்ன் அத்தாரிட்டிஸுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கணும். இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற அந்த மின் கம்பிகள் இல்லைன்னா மின் மாற்றிகளை வந்து வேறு இடத்துக்கு மாற்ற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் கொடுக்கணும். கன்சர்ன் அத்தாரிட்டிஸ் மீன்ஸ் அந்த ஜோனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜூனியர் இன்ஜினியரோ இல்லைன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரோ இல்லைன்னா சூப்பரண்டிங் இன்ஜினியருக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்வேர்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்வேர்ட் பண்ணும்போது அவங்க வந்து அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க தொடங்குவாங்க. ஆனால் நம்ம வந்து அப்ளிகேஷன் கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணணும். ஸோ சில கேசஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து Transformer இல்லைன்னா மின் கம்பிகளை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கான ஷிஃப்டிங் காஸ்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து பார்ட்டி ஓனர் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஓனர் வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை மாற்றுவதற்கு அந்த பர்டிகுலர் லேண்ட் ஓனர் வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. So according to section twelve of subsection two of Indian Electricity Act nineteen ten என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கன்சர்ன் இல்லாமல், அதாவது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியில் ஒரு எலக்ட்ரிக் போலோ இல்லைனா எலக்ட்ரிக் Transformer எதை கன்ஸ்ட்ரக்ட் எந்த அப்பரேட்டஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணனாலும் அந்த பர்டிகுலர் லேண்ட் ஓனருடைய எழுத்துப்பூர்வ ஒப்புதல் தேவை அப்படின்னு சொல்லிட்டு section twelve subsection two of the Indian Electricity Act nineteen ten வந்து தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ அதைப்படி பார்த்தா ஒரு கன்சர்ன் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கணும் லேண்ட் ஓனர்கிட்ட. மேலும் பார்த்தீங்கன்னா section forty two of the Electricity Supply Act and section one sixty four of the Electricity Act two thousand three படி பார்த்தீங்கன்னா இந்த Electricity போல்ஸ் இந்த மாதிரிப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரிமூவல் எல்லாத்தையுமே கவர்ன் பண்ணது எதுன்னா, எந்த ப்ரொவிஷன்ஸ் படி வருதுன்னா part three of the Indian Telegraphic Act eighteen eighty five section ten to section nineteen B section ten to nineteen B of the Indian Telegraphic Act eighteen eighty five படி தான் இந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கவர்ன் ஆகுது. அதாவது section forty two of the Indian Electricity Supply Act nineteen forty eight as well as section one sixty four of the Electricity Act two thousand three படி அதிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையும் கவர்ன் பண்ணது எதுன்னா ப்ரொவிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா part three of the section ten to nineteen B of the Indian Telegraphic Act eighteen eighty five. So இதில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி கன்சர்ன் இல்லாமல் ஒரு இடத்துல வந்து மின்சார வாரியத்தால் வந்து எலக்ட்ரிக் போல்ஸோ எலக்ட்ரிக் டிரான்ஸ்ஃபார்மரை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியாச்சுன்னா அந்த பர்டிகுலர் லேண்ட் ஓனர் வந்து செக்ஷன் செவன்டீன் படி அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு கேட்கலாம்னு கோரலாம் என்று கூறப்பட்டுள்ளது. Section seventeen of the Indian Telegraphic Act eighteen eighty five படி அவங்க வந்து அந்த பர்டிகுலர் போஸ்ட் இல்லைன்னா பர்டிகுலர் அப்பேரட்டஸை வந்து அந்த இடத்த விட்டு மாற்றலாம், மாற்ற அவங்க வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ அதில் வந்து ஷிஃப்டிங் காஸ்ட் எப்படி குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா section ten D section ten D படி அவங்க வந்து நிறுவும் போது காம்பன்சேஷன் ஏதாவது அந்த லேண்ட் ஓனருக்கு கொடுத்திருந்தால் மட்டும் அந்த ஷிஃப்ட் பண்ணும்போது மின்சார வாரியம் வந்து அந்த காம்பன்சேஷனில் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டை கேட்கலாம். அவங்களுக்கு ஹாஃப் ஆஃப் the amount ஏதாவது கேட்டு அந்த அமௌண்ட் மட்டும்தான் அந்த லேண்ட் ஓனர் கொடுக்கமே தவிர வேறு எந்த அமௌண்ட்டை வந்து ஷிஃப்டிங் காஸ்ட்டாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செக்ஷன் டென் டியில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது செக்ஷன் டென் டி படி அவங்க வந்து காம்பன்சேஷன் அந்த பர்டிகுலர் லேண்ட் ஓனர் காம்பன்சேஷன் பெற்றிருந்தால் அந்த காம்பன்சேஷனில் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து அந்த ஷிஃப்டிங் காஸ்ட்டுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூல் சொல்லுது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து கன்சர்ன், அதாவது வைக்கும்போது கன்சர்ன்ஸ் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா, கன்சர்ன்னா எழுத்துப்பூர்வ எழுத்துப்பூர்வ ஒப்புதல் ஏதாவது அந்த லேண்ட் ஓனர் வந்து மின்சார வாரியத்துக்கு கொடுத்துருந்தாங்கன்னா rule eighty two of the Electricity Act வந்து அதில் வந்து ஆக்டிவ் ஆகுது. Rule eighty two of the Electricity Act படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷிஃப்டிங் காஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு லேண்டில் வந்து கன்சர்ன் இல்லாமல் வந்து வச்சுட்டாங்கன்னா Indian Telegraphic Act section seventeen படி அந்த பர்டிகுலர் லேண்ட் ஓனர் அதை ரிமூவ் பண்ண கேட்கலாம். அவங்களுக்கு ஷிஃப்டிங் காஸ்ட் எப்போ கொடுக்கணும்னா செக்ஷன் டென் டி படி அவங்களுக்கு காம்பன்சேஷன் நிறுவதற்கு முன்னாடி வந்து ஏதாவது காம்பன்சேஷன் வந்து மின்சார வாரியம் கொடுத்திருந்தால் அந்த காம்பன்சேஷனில் தான் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து ஷிஃப்டிங் காஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூலில் தெளிவாக சொல்லியிருக்கு. ஸோ இதை மாதிரி யாருக்காவது வந்து மின்சார வாரியம் வந்து மின்மாற்றிகளையோ மின்கம்பங்களையோ வந்து உங்கள் நிலத்தில் வந்து எந்த பெர்மிஷன் இல்லாமல் வைத்திருந்தால் நீங்கள் வந்து கன்சர்ன் அத்தாரிட்டிஸ் அப்ரோச் பண்ணி நீதிமன்றங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட சட்ட பிரிவுகள் மூலமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி கன்சர்ன், அதாவது எழுத்துப்பூர்வ ஒப்புதல் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷிஃப்ட் பண்ணுறது, அதாவது அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுவதற்கான ஷிஃப்டிங் காஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து மின்சார வாரியத்துக்கு கொடுக்க வேண்டும். இன்கேஸ் எழுத்துப்பூர்வ ஒப்புதல் கொடுக்காம இருந்தீங்கன்னா இந்த சட்டப்பிரிவுகள் படி உங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் கிடைக்கலன்னா கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. காம்பன்சேஷன் கிடைச்சிருந்தால் காம்பன்சேஷனில் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து ஷிஃப்டிங் காஸ்ட்டுக்கு கொடுக்க வேண்டும், எழுத்துப்பூர்வ ஒப்பந்தம் கொடுக்கவில்லை என்றால், எழுத்துப்பூர்வ ஒப்புதல் கொடுக்கவில்லை என்றால். ஸோ இந்த மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரிப்பட்ட சேனல்ஸை வந்து அப்ரோச் பண்ணலாம். ஸோ சேனல்ஸ் மீன்ஸ் இந்த மாதிரிப்பட்ட அத்தாரிட்டிஸ் அப்ரோச் பண்ணி நீதிமன்றங்களை வந்து அணுகி நீங்கள் வந்து தீர்வு கிடைக்கும். ஸோ பாருங்கள், பயன்பெறுங்கள். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.